ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், அறிவித்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், அறிவித்தார். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள்.
யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காளம் முழங்கி கும்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், அறிவித்தார்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த முதல் வரியிலேயே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. துவக்கத்திலேயே அனைத்துலகின் அரசர் அல்லது தலைவர் என்று சொல்லி அவர் தலைவராக இருக்கிறார், அரசராக இருக்கிறார். எனவேதான் இது ஒரு அரச திருப்பாடலாக கருதப்படுகிறது. ஒரு அரசனை நாம் எவ்வாறு போற்றுவோம்? இந்த மண்ணில் இருக்கிற ஒரு சாதாரண அரசனுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது, அவ்வளவு வலிமை இருக்கிறது, அவ்வளவு அதிகாரம் இருக்கிறது, அவ்வளவு பலன் இருக்கிறது என்று சொன்னால் இறைவனுக்கு எவ்வளவு சக்தி இருக்க வேண்டும், எவ்வளவு அதிகாரம் இருக்க வேண்டும், எவ்வளவு பலன் இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க சொல்வதுதான் இன்றைய திருப்பாடலாக இருக்கிறது. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். அந்த பலன் என்ன? அந்த மீட்பு தான். பலன் இல்லாமல் இருந்த மக்களுக்கு தன்னுடைய மீட்பை அறிவிக்கிறார். இதோ நான் உங்களை விடுவிக்கிறேன், இதோ நான் உங்களோடு இருக்கிறேன், உடைய கஷ்டங்களை நான் காண்கிறேன், உடைய கண்ணீரை நான் கண்டேன், உடைய அழுகுரலை கேட்டேன் என்று சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் தம் மீட்பை அறிவிக்கிறார். அதுவும் யாருக்கு? பிற இனத்தவர் கண் முன்னே தன்னுடைய சொந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களுக்கு அதை அறிவிக்கிறார். அதை தம் நீதியாக அவர்களுக்கு காட்டுகிறார். இந்த நீதியை அவர் நிலைநாட்டுகிறார். எனவேதான் அவர் நீதியின் அரசராக இருக்கிறார். அந்த நீதியின் அரியணையிலே அவர் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்து அவர் தீர்ப்பு வழங்குகிற அரசராக இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்டதை கொடுக்கிறார். சேர்த்தோ குறைத்தோ அல்லது நான் கேட்டதற்காகவோ அல்லது அவர்கள் அழுது புலம்பியதற்காகவோ இல்லை, அவர்கள் மனம் மாறியதற்காக தான் சொல்லியதை அவர் செய்கிறார். சொல்லிய வண்ணமே அவர் செய்து காட்டுகிறார். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அதிலும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் காட்டுகிறார். அந்த உறுதிமொழி தானாக முன்வந்து அவர் கொடுக்கிறார். நாம் கேட்டு அவர் கொடுக்கிற உறுதிமொழி இல்லை என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவருக்கும் அது தெரிய வேண்டும் என்பதற்காகவே அதை அவர் வெளிப்படுத்துகிறார். எனவேதான் மிக உயர்ந்த அரசாக இருக்கிறது, விண்ணக அரசாக இருக்கிறது. விண்ணக உரிமை பேற்றினுடைய அரியணையிலே அவர் வீற்றிருந்து அவர் அனைத்தையும் அருள்கிறார். நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டேன் என்கிற வார்த்தைகள் அவர்கள் கண்டார்கள், கண்ணார பார்த்தார்கள். கிறிஸ்தவர்கள் யூதர்கள் மட்டும் அல்ல, யூதர்கள் அல்லாதவர்களும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் அந்த மீட்பை கண்டு கொண்டார்கள். அந்த மீட்பை காண்பது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. இயேசு பிறந்த பொழுது மீட்பரை எல்லோருமே பார்த்தார்கள். ஆனால் முழுமையாக அவரை மீட்பராக ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் வளர்ந்த பொழுது, அவர் போதித்த பொழுது எல்லோருமே அவருடைய போதனையை கேட்டார்கள். போதனைகளை கேட்டு விலகி சென்றவர்களும் இருக்கிறார்கள். அவர்களாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், அவர்கள் விடுதலையை காணவில்லை. கடவுள் அருளிய விடுதலை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அவர் ஏதோ ஒன்றை உணர்ந்து கொண்டார்கள், இன்னும் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். வந்த விடுதலையை அவர்கள் இழந்து போனார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். யாழினை இசைத்து ஆண்டவரை புகழ வேண்டும் என்று சொன்னால் இந்த யாழ் என்கின்ற இந்த இசைக்கருவியானது சாதாரணமாக செய்து முடிக்க முடியாது. அதை நுண்ணியமாக சரியான விதத்திலே ஒவ்வொன்றும் பொருத்தப்பட்டு செய்து முடிக்க வேண்டும். அதே போன்று அதை வாசிப்பது என்பது, அந்த இசைக்கருவியை மீட்டுவது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. இந்த விரல்கள் அருமையாக அதிலே பட வேண்டும், சரியாக வர வேண்டும். சரியான விதத்திலே சரியான அந்த இசையானது வெளிவரவில்லை என்று சொன்னால் அது ஒன்றுமில்லாமல் போய்விடும். எனவேதான் அந்த யாழினை எப்படி சரியாக தயாரித்து சரியாக மீட்டி சரியான இசையை கொண்டு வர முடியுமோ அதே ஒன்றுதான் கடவுள் நம்மை சரியாக படைத்து சரியாக உயிரை கொடுத்து சரியாக பாதுகாத்து இந்நாள் வரைக்கும் நம்மை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நாம் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக் கூடாது என்று சொன்னால் இந்த உலகில் இருக்கிற அனைத்துமே அவரை போற்றுகிறது. கடல்களும் கடலுக்குள்ள யாவரும், மண் உலகும் மண்ணில் உலக யாவும், விண்ணுலகும் விண்ணிலுள்ள யாவையுமே அது கடவுளை புகழ்கின்றது என்பதை நீங்கள் என்றைக்கும் மறந்து விடாதீர்கள். எனவே யாழ் இசைப்பது என்பது ஒரு சாதாரண காரியம் இல்லை, பாடல் பாடுவது என்பது ஒரு சாதாரண காரியம் இல்லை. ஆனால் நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் நமக்கு இருக்கிற வார்த்தைகளை பயன்படுத்தி, நம் இருக்கிற குரலை பயன்படுத்தி, நமக்கு இருக்கிற இசையை பயன்படுத்தி, பாடுகிற திறமையை பயன்படுத்தி நாம் பாடுகிற பொழுது கடவுள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். அவர் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டார், தள்ளிவிட மாட்டார் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். எனவேதான் மற்ற மனிதர்கள் கண் முன்பாக கிறிஸ்தவர்களை உயர்த்துகிறார். உன்னத அரச குருத்துவ திருக்கூட்டமாக அருள்பொழிவு செய்து உயர்ந்தவர்களாக ஆண்டவர் காட்டுகிறார். எனவே அந்த உயர்ந்த மனிதனுக்குரிய சரியான மனப்பாங்கை நாம் பெற்றிருக்கிறோமா? அந்த உயர்ந்த மனிதனுக்குரிய சரியான குடும்பங்களை நாம் சரியாக அமைத்து சரியாக வழிநடத்துகிறோமா? அந்த உயர்ந்த மனிதனுக்குரிய சரியான மனப்பக்குவத்தை கொண்டு நம்முடைய பிள்ளைகளை சரியான மனப்பக்குவத்திலே வளர்க்கிறோமா? அதிலும் சிறப்பாக தெய்வ பயத்தோடு நாம் வளர்க்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். இந்த பாடலானது எப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு அது சரியான விதத்திலே சரியான தாளத்திலே நாம் பாடுகிறோமோ அதே ஒன்றுதான் நம்முடைய பிள்ளைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தெடுக்க முயற்சி செய்வோம். இறைவன் உங்களை வளர்த்தெடுத்திருக்கிறார். நாமும் மற்றவர்களை இறை நம்பிக்கையில் வளர்க்க முயற்சி செய்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாங்கள் எந்நாளும் உம்முடைய மந்தையின் மக்களாகவும் உம்முடைய அரசவையின் ஒரு உன்னத இடத்தை பெற்றிருக்கிற மக்களாக வாழ்கிற ஆற்றலையும் அதற்குரிய ஞானத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிற தேவ வல்லமை எங்களுக்கு நிறைவாய் பொழிந்தருள்வீராக. அந்த அர்ச்சிப்பானது எங்கள் உச்சந்தலையிலே இருக்கிறது, என்னாலும் இழுத்துவிட முடியாது. எனவே அந்த அரச குருத்துவத்தை நாங்கள் எந்நாளும் நிலைத்து நின்று அதிலே எந்நாளும் மற்றவர்களுக்கு அதை அறிவிக்கின்ற ஆற்றலை பொழிந்து வழிநடத்துவீராக. ஆமேன்.